அநாகரிகமாக நீலாங்கரை காவல்துறை ஆய்வாளரும் அங்க இருக்கக்கூடிய காவலர்களும் நடந்து கொள்றாங்க. அதற்கு பிறகு அவரை தரதரன்னு இழுத்துட்டு வந்து அவர் எதுக்குன்னு கேட்கிறாரு, ஏன் என்னை பிடிக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. அது தர்க்கம் பண்றது கூட விடாம அவரை வந்து ஒருமையில திட்டி ஆபாசமா பேசி காவல்துறை அவரை தரதரன்னு இழுத்து வருது. அப்ப அவர் இடுப்புல துப்பாக்கி வச்சிருக்காரு. அவர் லைசன்ஸ்டோட லை அங்கீகரிக்கப்பட்ட உரிமை உரிமம் பெறப்பட்ட கை துப்பாக்கி அவருடைய பாதுகாப்புக்காக அவர் வச்சிருக்காரு. அதுக்கு முழுக்க ஆவணங்கள் இருக்கு. துப்பாக்கியை வந்து அவர் வந்து வச்சிருக்காரு அப்படின்னா அந்த துப்பாக்கியை பிடிச்சி இழுத்து தள்ளுமுள்ளுக்கு உருவாக்கி இதை ஒரு செய்தியா மாத்தணும், இதை பரபரப்புக்கு உருவாக்கணும்னு சொல்லி காவல்துறை இதை திட்டமிட்டு பண்ணியிருப்பதாக நாம் தமிழ் கட்சியுடைய வழக்கறிஞர் வந்து குற்றம் சாட்டிருக்காங்க. இப்ப ரெண்டு பேரும்.